Friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் அரிசிலாம் எதுவும் ஊற வைக்காமல் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். உடனடியான தக்காளி தோசை எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த உடனடி தக்காளி தோசை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்துட்டு துண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு வரமிளகாயும் கொஞ்சம் வந்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி செய்கிற இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தோசை கிட்ட வருங்க. இது எல்லாமே நல்லா வந்துட்டு வறுப்பட்டதும் இப்போ இதில் மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் சாஃப்டானால் போதுங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் இது வந்து ம வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். உப்பு சேர்த்து வதக்கும் போது சட்னி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டானாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு சூடு ஆறட்டும். இப்போ இது நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக எப்பயும் தக்காளி தோசை செய்யும்போது பச்சை தக்காளியாக அப்படியே போட்டு அரைச்சி செய்வோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப வாசனையாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச விழுத ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கிறேன். அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம். இப்போது இந்த அளவுக்கு தக்காளி நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு முக்கால் கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கலாம். உப்புமா ரவை முக்கால் கப் அளவுக்கு போட்டுக்கலாம். கூடவே முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் பயன்படுத்தலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஏற்கனவே தக்காளியில் வந்துட்டு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் வந்துட்டு இதில் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்து நான் தோசை ஊற்றிட்டு மீதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறமா ஊற்ற போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவுக்கு மட்டும் திக்காக வந்து கரைச்சி விட்டுட்டு தேவையான அளவுக்கு மட்டும் மாவு வந்து இதுலேருந்து எடுத்து இன்னும் தண்ணி ஊற்றி நம்ம வந்துட்டு மாவை கரைச்சிக்கலாம். இப்போ நான் இதில் வந்துட்டு இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மாவு வந்துட்டு நார்மலாக நம்ம தோசை மாவை விடவே கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னு தண்ணியாக இருக்கணுங்க. நம்ம ரவா தோசைலாம் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும்.
இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு தேவைப்பட்டால் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ரவை ஊற ஊற நம்மளுக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் திக்காகும் இல்லைங்களா? இப்போ நான் ஒரு அரை கப் மொத்தமாக வந்துட்டு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம தக்காளி தோசைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கிறேன். பேன் நல்லா சூடாகட்டுங்க. சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. நம்ம இது வந்துட்டு நார்மலாக நம்ம தோசைக்கல்லில் கூட ஊற்றலாங்க. தோசைக்கல்லில் ஊற்றுறதா இருந்தால் சுற்றி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றி சுற்றி கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். இது ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்துட்டு ரோஸ்ட் ஆகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் ரோஸ்ட் ஆனதும் நம்ம இதை வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். நான்ஸ்டிக்கில் ஊற்றுனா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம எடுக்கிறதுக்கும் செய்கிறதுக்கும். நம்ம ரவை சேர்த்துருக்கோம் அப்படின்றனால திருப்பி போட்டு ஜஸ்ட்டு ஒரு பத்து செகண்ட் வெந்தால் போதுங்க, திருப்பி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அடுத்த தோசை ஊற்றுறேன். இதே மாதிரி ஒரு கரண் கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். நார்மலான தோசை வேகிறத விட இது கொஞ்சம் டைம் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு சைடு வெந்ததும் நம்ம திருப்பி போடாமல் அப்படியே கூட எடுத்துக்கலாங்க. சூப்பரான உடனடியான தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மாவுலேயே வந்துட்டு உப்பு காரம் எல்லாம் சேர்த்துருக்கோங்க. அதனால நம்ம அப்படியே சாப்பிடலாம் அல்லது சட்னியோடையும் சர்வ் பண்ணலாம். இந்த தோசை ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்